அத்தியாயம் பதிமூன்று. கொல்லிமலை ஊழியம் தொடர்கிறது. கொல்லிமலையில் கேம்ப் மூலம் ஊழியம் தொடர்ந்து நடைபெற்றது. சுகமான ஈவ்லின் ஜெஸ்ஸியோட கிராமங்களுக்கு சென்று தங்கி ஊழியம் செய்ய ஆரம்பித்தார்கள். இப்பொழுது அவர்கள் தங்கியிருந்த வாழவந்தி என்ற இடத்திலிருந்து மிகவும் அதிகமான தூரமுள்ள கிராமங்களை சந்திக்க ஆரம்பித்தார்கள். வைத்தியத்தோடு தேவனுடைய வார்த்தை இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. மிகவும் தூரமான கிராமங்களில் இக்குழுவை பார்த்தவுடன் அந்த இடங்களில் உள்ள மக்கள் ஓட ஆரம்பித்தார்கள். ஆனாலும் பிறகு மெதுவாக வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டார்கள். இங்கும் வழக்கம் போல உணவுப் பொருட்கள் மற்றும் தேவையான சாமான்களை எடுத்து சென்று அவர்கள் தங்குவதற்கு கிடைக்கும் குடிசைகள் அல்லது காட்டு கொட்டகைகளில் தங்கி வைத்தியமும் சுவிசேஷ ஊழியமும் செய்து வந்தார்கள். ஆரம்பத்தில் அதிக ஆர்வத்துடன் தேவ வார்த்தைகளை கேட்கும் இந்த மக்களை பார்த்து சீக்கிரம் இவர்கள் இரட்சிப்பின் பாதைக்குள் வருவார்கள் என நம்பினார்கள். ஆனால் போக போகதான் பாதை கடினமானதாக இருக்கிறது. வெற்றி பெற நீண்ட காலம் ஆகும் என்பதை கண்டு கொண்டார்கள். ஒரு கிராமத்தில் அந்த கிராம தலைவன் அதிக கருத்தோடு தேவனுடைய வார்த்தையை கேட்டான். ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது போல காணப்பட்டான். இவன் கட்டாயம் கர்த்தருக்குள் வருவான். இவன் மூலம் அந்த கிராமத்தில் இன்னும் அநேக ஆத்துமாக்கள் தேவனிடத்தில் வருவார்கள் என தோன்றினது. இந்த கிராமத்தில் கிராம தலைவனும் அந்த மக்களும் இரவில் வெகு நேரமாக தேவனுடைய வார்த்தையை உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த கிராமத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்த்தார்கள். ஆனால் அடுத்த நாள் கிராம தலைவன் முந்தின தினம் காண்பித்த ஆர்வத்தை காட்டவில்லை. ஜெஸ்ஸியை சந்திப்பதை தட்டி கழித்தான். கடைசியாக ஜெசிமன் அவனை சந்தித்த போது அவனுடைய முக நாடியே வேறுபட்டிருந்தது. காரணம், அந்த கிராமத்து பூசாரி அந்த கிராமத்து தலைவனை பயமுறுத்தினான். நீ அவர்களுடைய மருந்தை பெற்றுக்கொள், ஆனால் அவர்கள் போதனை வேண்டாம். நீ அப்படி அவர்களுடைய வழிக்கு போவாயானால் உன்னை நாங்கள் ஜாதியை விட்டு விலக்கி விடுவோம். நீ இங்கே இருக்க முடியாது. உன் மனைவி, பிள்ளைகள், தாய் தகப்பனை விட்டு வேறு எங்கேயாவது போய்விட வேண்டியதுதான் என்று பயமுறுத்தப்பட்டான். அந்த கிராமத்து தலைவன் தேவனுடைய சத்தியத்தை கேட்டு அதற்குள் போக விரும்பியதற்கு பரிகாரமாக அந்த கிராமத்தில் ஒரு சிறு கோவிலை கட்டி அதற்கு பண்டிகை வைத்து கொண்டாடினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜெசிமன் கொல்லிமலையில் ஊழியம் ஆரம்பித்து ஆறு வருடங்கள் கடந்துவிட்டன. தங்கள் சொந்த நாட்டிற்கு விடுமுறைக்காக செல்லும் தருணம் வந்துவிட்டது. ஜெஸ்ஸி, ஈவ்லின் இருவர் மனதுக்குள் பலவிதமான கேள்விகள் எழும்பலாயின.
ஆத்துமாக்களை சம்பாதிக்காமல் எப்படி வெறுங்கையாக நம்முடைய தேசத்திற்கு போவது? ஒருவேளை நம்முடைய சங்கம் மறுபடியும் இந்த மலையில் நாம் ஊழியத்தை தொடர அனுமதிக்குமா? நம்முடைய தேசத்தில் ஊழியத்தை தாங்கும் அன்பர்களுக்கு ஏமாற்றத்தை தவிர வேற என்னத்தை காண்பிக்க முடியும்? நாம் இந்த மலை மக்களில் ஆத்துமாக்களை இயேசுவுக்கென்று ஆதாயப்படுத்த எவ்வளவோ முயன்றாலும் வெற்றி காண முடியவில்லை என்பதை எப்படி அவர்கள் விளங்கிக் கொள்ள முடியும்? நம்முடைய பிள்ளைகளோடு போனால் அவர்களுடன் திரும்பி வர முடியுமா? ஏற்கனவே ஜெசிமனும் ஈவ்லினும் தங்கள் நாட்டிற்கு போய் ஏழு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. ஜெசியும் ஈவ்லினும் ஒரு தீர்மானம் செய்தார்கள். அதாவது இன்னும் மூன்று ஆண்டுகளுக்கு அவர்களுக்கு விடுமுறை வேண்டாம், அதற்கு பின்பு விடுமுறை கொடுத்தால் போதும் என்றும், தொடர்ந்து கொல்லிமலையிலேயே ஊழியம் செய்ய அனுமதி வேண்டும் என்றும் அவர்களுடைய சங்கத்திற்கு மனு செய்தார்கள். இந்த மூன்று ஆண்டுகளிலாகிலும் ஆத்துமாக்களை ஆண்டவர் தரமாட்டாரா? ஆரம்பத்தில் ஜெஸ்ஸி, ஈவ்லின் இருவரின் உடல்நிலையும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் செய்த மனுவை சங்கம் ஏற்றுக்கொள்ள தயங்கியது. ஆனாலும் பிறகு ஜெஸ்ஸி ஈவ்லினுடைய விருப்பத்தின்படியே இன்னும் மூன்று ஆண்டுகள் தொடர அனுமதி வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கொல்லிமலையில் விஷக்காய்ச்சல் எங்கும் பரவிக்கொண்டிருந்தது. அநேக மக்கள் அதிகமாய் தாக்கப்பட்டார்கள். நோயாளிகளை சிகிச்சைக்காக ஜெசிமனிடம் சுமந்து வரும் மனிதனே கொஞ்ச நேரத்தில் காய்ச்சலால் தாக்கப்பட்டு திணறுவதுண்டு. இந்த சமயங்களில் ஜெசிமனும் ஈவ்லினும் அதிகமாய் இந்த மக்கள் இயேசுவின் அன்பை விளங்கிக் கொள்ள மாட்டார்களா? இந்த விஷமான காய்ச்சலுக்கு அந்த நாட்களில் மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. ஜெசிமன் மற்றும் ஈவ்லினின் ஜபத்தால் அநேக மக்கள் குணமடைந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆத்துமாக்களோ அந்தகார இருளின் ஆதிக்கத்தில் தொடர்ந்து இருந்தன. இந்த காய்ச்சல் பயத்தினால் அநேக மக்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த தங்கள் குடும்பத்தாரை வீடுகளில் தனியாக விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்க கூட யாரும் ஊரில் இல்லை. ஆனால் ஜெசிமனும் ஈவ்லினும் அரிசி கஞ்சியை ஆயத்தப்படுத்தி இவ்விதமாக காய்ச்சலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்து உதவினார்கள். இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அநேகர் மரித்து போனார்கள். ஜெஸ்ஸியின் மர வீட்டின் அருகிலிருந்த பூசாரியையும் அவனுடைய மனைவியையும் இந்த விஷக்காய்ச்சல் தாக்கியது. அவனுடைய மனைவி வீட்டின் நடுவில் கயிற்று கட்டிலை பிடித்து கொண்டு மரண தருவாயில் மூச்சு விட்டு கொண்டிருந்தாள். தன்னுடைய ஒன்பது மாத குழந்தைக்கு பால் கொடுக்க முடியவில்லை. பூசாரியோ தன்னுடைய விக்கிரகங்களுக்கு பூசை செய்யும் குடிசைக்கு முன்பாக காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவனாக தடுமாறிக் கொண்டிருந்தான்.
அவனுடைய ஒன்பது மாத குழந்தை பசியினால் அழுது கொண்டிருந்தது. பார்க்கவே பரிதாபமான நிலை. ஜெசிமனுக்கு அந்த பூசாரி குடும்பத்தின் பரிதாபமான நிலை அறிவிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் ஜெசிமன் மலேரியா காய்ச்சலால் தாக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். ஆகவே ஈவ்லின் அந்த பூசாரி வீட்டிற்கு சென்றார்கள். ஈவ்லினை பார்த்த பூசாரி, அம்மா, என்னுடைய குழந்தையை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும். நான் உயிரோடு இருந்தால் இயேசு சுவாமியை கும்பிட உங்கள் இடத்திற்கு வருகிறேன். தயவு செய்து என்னுடைய குழந்தையை எங்கள் ஜனங்களிடத்தில் மாத்திரம் கொடுத்துவிட வேண்டாம் என்று கதறினான். ஈவ்லின் திரும்பி வந்து ஜெஸ்ஸியிடம் இதை அறிவித்தார்கள். ஜெஸ்ஸி தன்னுடைய காய்ச்சல் மத்தியிலும் முனிஷீப்பை வரவழைத்து அவர் முன்பாக அந்த பூசாரியிடமிருந்து அந்த குழந்தையை வளர்க்க அத்தாட்சி வாங்கி கொண்டார். ஏனென்றால் ஏற்கனவே வெள்ளையர்கள் குழந்தைகளை திருடித் தின்று விடுவார்கள் என்ற வதந்தி இருந்ததால் ஜெசிமன் இவ்விதம் எச்சரிக்கையாக செய்தார். அந்த குழந்தைக்கு ரூத் என்று பெயரிட்டு வளர்த்தார்கள். ஒரு நாள் தபால்கள் எடுத்து வருபவர் ஜெஸ்ஸியிடம் வந்தார். ஐயா, ஸ்டீஃபன் கண்காணி என்ற பெயரில் ஒரு கடிதம் வந்துள்ளது. இது கிறிஸ்தவ பெயராக இருக்கின்றது. கொல்லிமலையில் எப்படி இந்த பெயர் வந்தது என்று ஆச்சரியத்தோட கேட்டார். அந்த முகவரியை பார்த்தபோது அதில் புளியம்பட்டி கொல்லிமலை என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த மனிதனை பற்றிய விபரங்களை அறிய வேண்டும் என ஜெசிமன் ஆவல் கொண்டார். ஆனால் புளியம்பட்டி வாழவந்தியிலிருந்து அநேக மைல் தொலைவில் உள்ள கிராமம். ஜெசிமன் தன்னுடைய உடல் நலத்தையும் பார்க்கவில்லை. ஜெசிமன் காய்ச்சல் மத்தியிலும் உடனே புளியம்பட்டி கிராமத்தை நோக்கி புறப்பட்டார். அதிக கஷ்டப்பட்டு புளியம்பட்டி வந்து சேர்ந்தார். அங்கு ஸ்டீபன் கண்காணி என்பவர் யார் என்று விசாரித்த பொழுது நன்றாக வெள்ளை வேஷ்டி கட்டி கொண்டிருந்த ஒரு மனிதர் வந்தார். அவரை பார்த்த பொழுது கொல்லிமலை மனிதனைப் போலவே இல்லை. ஜெஸ்ஸி அவரிடத்தில் விசாரித்த போது, நான் கொல்லிமலை சேர்ந்தவன்தான். ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வேலை தேடி சிலோன் போய் அங்கு டீ எஸ்டேட்டில் மேஸ்திரியாக வேலை செய்து வந்தேன். நான் ஓய்வு பெற்று இப்பொழுது இங்கேயே வந்துவிட்டேன் என்று கூறினார். மேலும் ஜெசிமன் அந்த மனிதனை விசாரித்த போது, நான் சிலோனில் ஒரு ஆலயத்தில் பதிவு செய்யப்பட்ட மெம்பர்தான். ஆனால் இங்கு எப்படி கிறிஸ்தவனாக இருக்க முடியும் என்றார். ஆனாலும் ஜெசிமன் ஆண்டவருடைய சத்தியத்தை அந்த மனிதனுக்கு எடுத்து கூறின போது, சரி, நீங்கள் இங்கு வந்து ஒரு பள்ளியை கட்டுங்கள், ஒரு ஆசிரியரையும் போடுங்கள், நான் இந்த கிராமத்தை இயேசுவின் பக்கம் திருப்புவேன் என உறுதி கூறினார். இதனால் ஜெசிமனுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்க ஆரம்பித்தது. இந்த மனிதனும் கிராமத்து மக்களும் இயேசுவின் பக்கம் முழுமையாக வரமாட்டார்களா?
ஜெசிமன் வாழவந்தி திரும்பி வந்து திட்டங்களை தீட்ட ஆரம்பித்தார். தன்னுடைய பலவீனத்தின் மத்தியிலும் ஊழியத்தின் காரியங்களை தள்ளி போட ஜெசிக்கு விருப்பமில்லை. புளியம்பட்டியில் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும். அதையே ஆராதனை ஸ்தலமாக உபயோகித்துக் கொள்ளலாம். இதுவே அவர்கள் இருந்த வாழவந்தியை விட்டு தூரமாக கட்டும் முதல் ஆராதனை ஸ்தலமாக இருந்தது. புளியம்பட்டி கிராமத்தில் கட்டுமான பணி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கட்டுமான பணியில் இருளின் சக்தியானது நேருக்கு நேர் தாக்குவதை ஜெசிமன் தம்பதியரால் காண முடிந்தது. இதன் கட்டுமான காரியங்களை கவனிக்கவும் தொடர்ந்து ஆசிரியராக அதில் பணிபுரியவும் ஒரு சகோதரனை கீழே இருந்து வரவழைத்து ஜெசிமன் நியமித்தார். இந்த சகோதரன் தன்னுடைய குடும்பத்தோடு கிராமத்தில் தங்கி உதவி செய்து வந்தார். ஆனால் சாத்தான் இந்த குடும்பத்தை விட்டு வைக்கவில்லை. குடும்பத்திற்குள்ளாகவே சத்துரு புகுந்து விட்டான். இந்த ஆசிரியரின் மனைவி இன்னொரு மனிதனோடு பாவத்தில் ஜீவிக்க ஆரம்பித்து விட்டாள். இதனால் பெரிய அவமானம் ஏற்பட்டது. அதற்கு காரணமாக இருந்த மனிதன் வேறு யாருமில்லை, ஊழியத்தில் அதிகமாக உதவியாக இருக்க வேண்டியவனே. இந்த நிகழ்ச்சியானது ஜெசிமனுக்கும் ஈவ்லினுக்கும் அதிகமாக வேதனையை கொடுத்தது. ஆனாலும் அந்த சகோதரன் தொடர்ந்து அந்த இடத்தில் தனியாக பணி செய்து வந்தான். இந்த சமயத்தில் ஜெஸ்ஸியின் குடும்பம் புளியம்பட்டியில் தங்கி தொடர்ந்து வேலைகளை கவனித்து வந்தார்கள். ஈவ்லின் வரும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த போது ஜெஸ்ஸி கட்டுமான பணிகளை கவனித்து கொண்டார். தினமும் மாலையில் ஜெபத்தை நடத்தினார்கள். இதில் முக்கியமாக மூன்று சிறுவர்கள் தொடர்ந்து வந்து கலந்து கொண்டார்கள். இதில் ஒருவன் முகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த புண்ணுக்காக புளியம்பட்டி கிராமத்தில் வைத்தியம் செய்து கொள்ள வந்தவன். மற்றொரு சிறுவன் வாழவந்தியில் ஜெசிமனின் மரவீட்டிற்கு அருகில் இருந்த பூசாரியின் மகன், ரூத்தின் அண்ணன். அடுத்தவன் ஒரு கிராம முன்சீப்பின் மகன். அவன் பெயர் சேவி. இந்த மூன்று பேரும் தொடர்ந்து ஜெபத்திற்கு வந்து அதிக உற்சாகமாக இருந்தார்கள். இவர்கள் கர்த்தருக்குள் வந்து ஊழியத்தில் அதிக உதவியாய் இருப்பார்கள் என ஜெசிமனும் ஈவ்லினும் நம்பினார்கள். ஸ்டீபன் கண்காணி வர வர விலகி போக ஆரம்பித்தார். கிறிஸ்தவர்களோடு தன்னை இணைத்து காண்பிக்க விருப்பமற்றவராக காணப்பட்டார். மாலை ஜெபத்திற்கு வருவதை தவிர்க்க ஆரம்பித்தார். ஆனாலும் ஜெசிமன் அவரை ஆண்டவருக்குள் கொண்டு வரவும் அவர் மூலம் அந்த கிராமத்தையே கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர பிரயாசப்பட்டார்.
புளியம்பட்டியில் கட்டுமான பணி முடியும் தருவாயில் இருந்தது. திறப்பு நாளும் குறிக்கப்பட்டது. அந்த இரவில் விளக்கு மூலம் ஸ்லைடு போட ஜெஸ்ஸி திட்டமிட்டார். அதற்காக சென்னையிலிருந்து ப்ரொஜெக்டரை வரவழைத்தார். ஜெஸ்ஸி குடும்பமாக ஒன்னரை மாதங்கள் புளியம்பட்டியில் தங்கி இந்த கட்டுமான பணி மற்றும் ஆயத்தங்களை செய்து வந்தார்கள். திறப்பு நாளில் வரும்படியாக கிராம மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எல்லாம் ஆயத்தம் செய்யப்பட்டது. கடைசி நேரத்தில் ப்ரொஜெக்டரை எடுத்து வைத்து அதை பரிசோதித்து பார்த்தபோது அது வேலை செய்யவில்லை. ஆட்களும் யாரும் வரவில்லை. ஸ்டீஃபன் கண்காணி கூட வரவில்லை. ஜெசிமனுக்கு ஏன் யாரும் வரவில்லை என்று ஒரே புதிராக இருந்தது. திடீரென்று கிராமத்திலிருந்து சத்தம் கேட்க ஆரம்பித்தது. என்னவென்று உற்று பார்த்தபோது அதே நாளில் அந்த கிராமத்து மக்கள் அவர்களுடைய விக்கிரகத்துக்கு திருவிழா வைத்து மேளம் அடித்து குடித்து வெறித்து ஆடிப்பாடி கொண்டிருந்தார்கள். ஸ்டீபன் கண்காணியும் குடித்து வெறித்த நிலையில் ஆடிக்கொண்டிருந்தார். அதை பார்த்த ஜெசிமன் சோர்ந்து தளர்ந்து திரும்பி வந்தார். அந்த நாளில் ஜெசிமனும் ஈவ்லினும் சேர்ந்து ஜெபிக்க கூட முடியவில்லை. மேளமும் தாளமும் ஒரே ஆர்ப்பாட்டமாக இருந்தது. ஜெசிமனும் மற்றவர்களும் அங்கிருந்த சிறிது தூரத்தில் அடர்ந்த காடுகள் மத்தியில் இருந்த ஒரு கிராமத்திற்கு சென்றார்கள். தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்த பொழுது அநேக மக்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டார்கள். அதிக உற்சாகமாக காணப்பட்டார்கள். முழு கிராமமே இயேசுவுக்குள் வரும் போல் காணப்பட்டது. நாளைக்கு வாருங்கள், இந்த இயேசு சுவாமி தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னார்கள். அடுத்த நாள் ஜெஸ்ஸியும் மற்றவர்களும் அந்த கிராமத்திற்கு பெரிய எதிர்பார்ப்புடன் சென்றார்கள். ஆனால் அந்த முழு கிராமமே வெறுமையாக காணப்பட்டது. ஆட்கள் யாரையும் காணவில்லை. கடைசியில் அங்குமிங்கும் தேடி பார்த்தபொழுது எல்லா மக்களும் பூசாரியை சுற்றி உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். வழக்கம் போல் இந்த பூசாரிக்கு செவி கொடுத்து இந்த மக்களும் இயேசுவை புறம்பே தள்ளினார்கள். இதிலும் பெருத்த ஏமாற்றமே. பிறகு அங்கிருந்து குரங்கு நாடி என்ற கிராமத்தில் ஊழியம் செய்ய போனார்கள். அங்கு இரண்டு கூடாரங்களை போட்டார்கள். ஒரு கூடாரத்தில் ஜெசிமன், ஈவ்லின் மற்றும் அவர்களுடைய இரண்டு குழந்தைகளும் தங்கிக் கொண்டார்கள். அடுத்த கூடாரத்தில் ஜெசிமனின் மற்ற குழுவினர் தங்கிக் கொண்டார்கள். குழந்தைகள் இரண்டும் தூங்கின பின்பு ஜெசிமனும் ஈவ்லினும் யூதாவின் சிங்கம் எல்லா சங்கிலிகளையும் முறிக்கும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும் என எல்லா ஏமாற்றத்தின் மத்தியிலும் பாடினார்கள். அதன் பின்பு தேவனை நோக்கி கதறி ஜெபித்தார்கள்.
அந்த கூடாரங்களில் தங்கிக் கொண்டு குரங்கு நாடியிலும் சுற்றிலும் இருந்த அநேக கிராமங்களுக்கும் சென்று ஊழியம் செய்தார்கள். வழக்கம்போல் தேவனுடைய வார்த்தையை மக்கள் கேட்டார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவை இரட்சகராக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. குழந்தைகளையும் கடுமையான குளிரின் மத்தியில் வைத்துக்கொண்டு கிராமம் கிராமமாக சுற்றினார்கள். ஆனால் பட்ட பாடுகள், பிரயாசங்கள் அனைத்தும் வீண் போலவே காணப்பட்டது. அதற்கு பின்பாக புதுவளவு என்ற கிராமத்திற்கு போனார்கள். இந்த முகாமிற்காக அதிகம் ஜெபித்தார்கள். புதுவளவு கிராமத்தை சென்றடைந்தவுடன் ஈவ்லினையும் குழந்தைகளையும் ஒரு மரத்தடியில் உட்கார வைத்துவிட்டு கூடாரம் போட ஜெசிமனும் குழுவினரும் ஒரு இடம் தேடி அலைந்தார்கள். அன்று மாலைக்குள் ஒரு இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு கூடாரங்கள் அமைக்கப்பட்டன. பக்கத்திலேயே ஒரு பெரிய மரத்தில் இருந்த பிளவு பொந்து தனி ஜபத்திற்கென்று அதிக பிரயோஜனமாக இருந்தது. அப்பொழுது தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்து உதவிய ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையை கேட்டு தேவன் பக்கமாக திரும்பினான். மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டான். அவனுக்கு சாலமோன் என்று பெயரிடப்பட்டது. அதின் பின்பு அவனுடைய வயதான தகப்பனாரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். சாலமோனை ஜாதியை விட்டு விலக்கிவிடுவோம் என்று ஊரார் பயமுறுத்தினார்கள். அவனுடைய மனைவி அவனை விட்டு ஓடி போய்விட்டாள். அவள் தூர ஊருக்கு சென்று காப்பி தோட்டத்தில் வேலை செய்ய போய்விட்டாள். கடைசியில் சாலமோன் அங்கு சென்று அவளிடம் பேசி அழைத்து வந்தான். அவள் கர்ப்பவதியானாள். அவள் ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்தபொழுது திடீரென்று ஈவ்லினுக்கு செய்தியானது வந்தது. சாலமோன் மனைவி சுகவீனமாக இருக்கிறாள். ஈவ்லின் உடனே சென்று பார்த்தபோது சாலமோனின் மனைவி இறந்துவிட்டாள். ஊர் மக்கள் எல்லோரும் சாலமோனை திட்டினார்கள். அந்த கிறிஸ்தவர்களின் தெய்வத்தை ஏற்றுக்கொண்டதால் சாபம் உன்மேல் வந்தது என்று சொன்னார்கள். இந்த செய்தியை கேட்டபொழுது ஜெசிமனும் உதவியாட்களும் வந்து மரித்த தாயை அடக்கம் பண்ணினார்கள். ஏழு மாத குழந்தையை பாதுகாத்து வளர்க்க வாழவந்திக்கு ஈவ்லின் கொண்டு வந்தார்கள். ஆனால் குழந்தை இறந்துவிட்டது. சாலமோனும் அவனுடைய தகப்பனும் அதிகமாய் சோதிக்கப்பட்டார்கள். ஆனால் முடிவு பரியந்தம் ஆண்டவரை அவர்கள் மறுதலிக்கவில்லை. ஜெசிமனுக்கு கிடைத்த விலையேற பெற்ற ஆத்துமாக்களாக இவர்கள் இருந்தார்கள்.